சாமி சரணம். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு சபரிமலையில் நடை சாத்தப்பட்ட பிறகு அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படத்தை ஒரு மேக் பண்ணி வீடியோவை கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு எல்லாருமே தெரியும், மண்டல பூஜை முடிவடைந்து விட்டது. 2 நாள்கள் வந்து சன்னிதானம் நடை சாத்தப்பட்டிருக்கு. அடுத்தது மகர விளக்கு பூஜைக்கு வந்து சன்னிதானத்தை வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ பக்தர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட்டு. ஸோ என்னென்ன புதுசாக ஒரு கட்டுப்பாடுகள் வந்திருக்கு, என்னென்னா வரக்கூடிய மகர விளக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து முகக்கவசம் அணிய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது அஃபிஷியலாக வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படின்றத நான் ஒரு சின்ன ஒரு கிளியராக சொல்லிடுறேன். ஒருத்தரை நம்ம வந்து ஏன்பா முகக்கவசம் போட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கும், நீ ஏன்டா முகக்கவசம் போடலை அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. சென்டென்ஸில் வந்து சின்ன ஒரு மாற்றத்துக்கே நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஸோ அவங்க வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அதாவது நம்மளுக்கு அவங்க ரெக்வஸ்ட்டாக கொடுத்துருக்காங்களா இல்லை நம்மளுக்கு ஆர்டராக கொடுத்துருக்காங்கன்றது வந்து வெயிட் பண்ணுங்க, கூடிய விரைவில் தெரிவிக்கப்படும். வரக்கூடிய அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ஒரு மண்டல காலம் விரதம் இருக்க வேண்டும் எனவும் சபரிமலை தூய்மை வைத்திருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஸோ நம்ம சேஃபுக்கு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, முகக்கவசம் சானிடைசர் எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. என்ன நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா கொரோனாவில் நம்ம ஏற்கனவே கஷ்டப்படுறதை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் நம்ம சேஃப்டியாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். சாமி சரணம், சாமி சரணம். இப்போ அடுத்தடுத்த சன்னிதானத்தில் எதனா புதிய மாற்றங்கள் வந்தாலும் சரி, கட்டுப்பாடுகள் வந்தாலும் சரி, கண்டிப்பாக சேனலை சொல்கிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாமி சரணம் ஐயப்பா.
അമ്പലം കണ്ടോ? കാണുന്നുണ്ടോ? പതിനെട്ടാം പടി കാണുന്നുണ്ടോ നോക്ക്.